வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர ரகுநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மாமந்திரத்தில் கௌமாரிகள் தனது வரிசைப்படி பாடலன் 1048 குருதி தோலினால் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொடர்ந்து நம்ம ஒரே சந்தக்குடிப்போரை பாடலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாடல் எம்பெருமானுடைய தாளை பாட அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அந்த கருத்தை உள்ளடக்கிய பாடல். முருகா, தேவரீரான உன்னுடைய திருவடியை பாடி உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொடுக்கிற பாடல். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். குருதி தோளினால் மேவு குடிலில் ஏதம் ஆம் ஆவி குலைய ஏமனால் ஏவி விடு காலன் கொடிய பாசம் ஓர் சூழ படையினோடு கூசாத கொடுமை நோய் கொடை கோலி எதிராமுன் பருதி சோமன் வானாடர் படிவுள்ளோர்கள் பால் ஆழி பயமுறாமல் வேலேவும் இளையோனை பழுதூராத பாவாணர் எழுதவுணாத தோல் வீர பரிவினோடு தாழ்பாட அருள்தாரை மருது நீர் அது ஆய் வீழ வரிசை மாயன் வேய் ஊதி மடுவில் ஆனைதான் மூலம் என ஓடி வரு முராரி கோபாலர் மகளிர் கேழ்வர் மாதாவின் வச்சனமோ மராகேசன் மருகோனை கருத உணாத ஞான ஆதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடு ஆடி கருதார் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ கருணாதீத கருணைமேருவே தேவர் பெருமாளே. குருதி தோளினால் மேவு குடிலில் ஏதம் ஆமாவி குலைய ஏமனால் ஏவி விடு காலன் கொடிய பாசம் ஓர் சூழ படையினோடு கூசாத கொடுமை நோய் குடை கோலி எதிராமுன் பருதி சோமன் வானாடர் படிவுள்ளோர்கள் பால் ஆழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே பழுது உறாத பாவாணர் எழுத உணாத தோல் வீர பரிவினோடு தாழ்பாட அருள்தாராய். முதல் பகுதியில் இப்படி வார்த்தைகளை வச்சு இந்த முதல் பகுதியை குருநாதர் படைச்சிருக்கார். இப்போ இந்த முதல் பகுதிக்கு நம்ம பொருள் இதை பார்ப்போம். என்ன சொல்றார் அப்படின்னா, ரத்தம் தோல் இவைகளால் ஆன இந்த குடிலான குடிசையாகிய இந்த உடலில் ஏதமாமாவி துன்பம் கேடு அறிகின்ற இந்த உயிர் குலைய நிலைகட்டு நீங்கும்படி யமதர்மராஜனால் ஏவ வீடு அனுப்பப்பட்டு வருகின்ற காலன் கூற்று கொடுமை கொண்ட பாசக்கயிறு ஒப்பற்ற சூலப்படை இவைகளோடு வந்து கூச்சமில்லாமல் பொல்லாத நோய் கொடை துன்ப நோயை தந்து கோலி வளைத்திழுந்து எதிர்ப்பதன் முன் பருதி சூரியன் சோமன் சந்திரன் வானாடு விண்ணுலகோர் படிவுலோர்கள் மண் உலகோர்கள் பால் ஆடி திருப்பாற்கடல் பள்ளி கொண்டுள்ள திருமால் ஆகிய இவர்கள் பயம் நீங்கி இன்புற வேண்டி வேலாயத்தை செலுத்திய இளையவனை குற்றம் சிறிது இல்லாத பாக்களை பாடும் திறமை வாய்ந்த கவிமணிகளிலாலும் எழுதற்கு வர்ணிப்பதற்கு முடியாத அழகையுடைய திருத்தோளுடைய வீரமூர்த்தியை பரிவினோடு அன்போடு நான் உன் திருத்தாழடி பாடும்படியான திருவுருள் செல்வத்தை தந்தவர்கள் அல்லது தாழ்பாட பரிவினோடு அன்போடு உன்னுடைய திருவுருளை தந்தவர்கள் முதல் பகுதியில் வேண்டார்.
ரெண்டாவது பகுதியில் மருத நீர் அது ஆய் வீழ வலிசை மாயன் வேய் ஊதி மடுவில் ஆனைதான் மூலம் என ஓடி வரும் முராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வச்சனமோ மரா கேசன் மருகோனே. கருத உணாத ஞான ஆதி எருதில் ஏறு காபாலி கடிய பெயினோடு ஆடி கருதார் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ கருணாதீத கருணை மேருவே தேவர் பெருமாளே. மருதமரம் வேரற்று சிதறுண்டு விழும்படி வலிசை தன் வலிமையை காட்டிய மாயன் மாயவன் வேய்ஊதி புல்லாங்குழல் வாசிப்பவன் மடுவில் நீர்நிலையில் நின்ற ஆனையானது ஆதிமூலமே என்று ஓலமிட்டு அழைக்க ஓடி வந்த முராரி திருமால் கோபாலர் மகளிர் இடை மகளிரின் கணவன், அதாவது மகளிரின் முராரி என்ற திருமால் கோபாலர் மகளிர் இடைமகளிரின் கணவன் மாதாவின் தாயாம் கைகேயின் வச்சனமோ மராகேசன் சொல்லை மறுக்காமல் காட்டுக்கு சென்ற கேசவனாகிய விஷ்ணுமூர்த்தியின் மருகனை எண்ணுதற்கரிய ஞானமூர்த்தியாம் ஆதிதேவரும் எருதில் இடபத்தில் ஏறுபவரும் பிச்சை கபாலத்தை கையில் கொண்டவரும் கடிமை வாய்ந்த பேய்களோடு ஆடுபவரும் கருதார் தன்னை மறந்து சிவபூஜையை கைவிட்ட திரிபுரத்தில் இருந்தோர் யாவரும் தம்முடைய புன்சிரிப்பாம் கொடிய நெருப்பில் மூழ்கும்படி நாடி நாடினவரும் ஆன சிவனுடைய புதல்வனை காரணங்களுக்கு மேற்பட்ட நிலையனே கருணை பெருமலையே தேவர்தம் பெருமாளே தாழ்பாட அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல காலன் அது யமனுடைய மந்திரி அதுதான் சொல்றாரு. காலன் கொடிய பாசம் பாசமோர் அப்படின்னு பால் ஆழி அப்படிங்கிறார். அடுத்தது பாலாழி பயமுறாமல் வேதேவும் இளையோனு. பாலாழினா பாலாழியில் பள்ளி கொள்வோன்னு வந்தனால ஆகு பேரா சொல்றாரு. அடுத்தது எழுத உணாத தோல்வீர் எழுதறிய அருமுகம்னார்ல திருப்பூர்ல, அதே கருத்து தான். ஏவண்ண சிலைனாரை யாவரே எழுதுவார் என்பார் அப்பர். அடுத்தது இதுல மடுவில் ஆணை, அது மருத நீரதாய் வீழ, இது வந்து மருத மரத்தை அட்ட வரலாறு. அடுத்தது மடுவில் ஆணை தான் மூலம் என, இது ஆணை கஜமுகன் ஆதி மூலம் என அடைக்க வந்த வரலாறு, திருமால் காப்பாற்றிய வரலாறு. முராரி ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது மாதாவின் வச்சனமோ மரா கேசன், தாயர் வச்சனம் சிறந்தவன் ஏற்கனவே. அடுத்தது கோபாலர் மகளிர் கேழ்வன் ஆயனாகி ஆயர் மங்கை வேயத்தோள் விரும்பினாயம்பர் திருச்சந்த விருத்தத்தில் 41வது பாட்டில். கடிய பேயினோடு ஆடி கருதார், இது வந்து பேயுடன் ஆடுவர் பெரியவர் பெருமாள்பார் சம்பந்தர், அதே கருத்து தான் அது மேற்கொள்ள இந்த பாடலை சொல்லலாம். தாழ்பாட அருள்தாரா என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப குருதி தோளினால் மேவு குடிலில் ஏதமாம் ஆவிகுலே, குடில்லா குடிசை, குடிசை எளிதில் அழிஞ்சிடும். அது போன்றதான் இந்த உடம்பு என்னும் குடிசை. இந்த உடம்பான நெடுநாளைக்கு நிற்குது, நிற்கும், மிகவும் சிறந்ததுன்னும் புனிதமானதும் இன்னும் நீண்ட நாளைக்கு நிற்க வேணும்னு கருதி அலைகின்ற அறிவிலார்களுக்கு அடிகளார் அறிவுறுத்துறார். இந்த உடம்பு வஜ்ராயத்தில் ஆனதல்ல, இரும்பு வெண்கலம் முதலிய உலோகங்களானதும் அல்ல, தோல் எலும்பு உதிரம் முதலிய 7 தாதுக்களானது. இது பீழை கோய் கோடை முதலிய அருவருப்பான பொருளோடு கூடியதும்பார். தோல் எலும்பு நரம்பு உதிரத்தால் ஆன உடம்பு விரைவில் அணிந்துபடும். அந்த வண்ணம் அழியும் முன் உய்வண்ணம் அடையணும். குரம்பை மலசலம் வழுவழு நிறமோடு எலும்பு அனிசரி தசைகள் குடல்நதி குலைந்த சீர்மயிர் குருதியோடு இவை கசுமாலம்பார் பழனி திருப்புகழ். இப்படி அழியும் உடம்பை நாம் பெற்றது உடம்புள் உறையும் உத்தமனை கண்டு அழிவற்ற தன்மை அடையும் பொருட்டு தான். அதை மறந்து உண்டு உடுத்து உறங்கி உலாவியும் வீணாக அந்த உடம்பை சுமந்து அலைந்து திரிந்து உயிர் மெலியக்கூடாது. இங்கே நல்லா உண்டு உண்டு உடம்பு தடிச்சு போயிடுது. ஆனால் உயிர் அங்கே சென்று சென்று மெலிகிறது, நலிகிறது, ஏதப்படுது. உயிரானது இப்படி நலியாத முன்னம் இறைவன் திருவுருளை பாடி உயர் திருவுருளை புரியுமாறு அடிகளார் முருகப்பெருமான வேண்டார். பழுதுறாத பாவாணர் எழுத உணாத தோள் வீரங்கள். என்ன அற்புதமான வார்த்தை வரிகள். உள்ளத்துல குற்றமற்ற பாவாணர்களாலும் இறைவன் திருவுருவ அழகை எழுதி காட்ட முடியாது. அனுபவிக்க தான் முடியும், சொல்லால் எழுதி காட்ட முடியாது. மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் மார்சடையான் எண்ணி நல்லால் ஒப்புடைய நல்லன் ஒருவன் நல்லன் ஒரு ஊர நல்லன் ஒரு ஓமன் இல்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருடைய கண்ணாக காணி நல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்ட உணாது என்பர் அப்பர் பெருமான். மருது நீர் அதாய் வீழ வரிசை மாயன். இது ஒரு நளகூபரன் மணிகிரீவன் என்பவர் வந்து குபேரனுடைய குமாரர்கள் இருவரும் மது அருந்தி ஆடை இன்றி நீர் விளையாட்டு புரிந்துகிட்டு இருந்தாங்க. நாரதமுனி அங்கே வந்தார். அவரை கண்டு நாணமின்றி கட்டை போல் நின்றாங்க. நல்லோர் முன் ஆடையின்றி மரம் போல் நின்றபடியால் மரங்களாக பிறக்க கிடந்து நாரத முனிவர் சபித்தார். அவர்கள் அவரை அஞ்சலி செய்து மன்னிக்குமாறு வேண்டாங்க. நாரத திருவிடம் இறங்கி ஆயர்பாடியில நந்தகோபாலன் திருமாளிகையில் மருதமரனா நீங்க முளைப்பீங்க, கண்ணபிரானுடைய வண்ண மலரடி தீண்ட பெறுவதால் சாபம் நீங்கும் அருள் புரிந்தார். கண்ணபிரான் உரலில் கட்டப்பட்டு அந்த மரங்களிடையே தவழ்ந்து சென்று உரல் அந்த மரங்களிடையே தடைப்பட்டதுனால சேவடி திண்டி மரங்களை உதிர்த்தருளினார். உடனே அந்த மரங்கள் வேரோடு விழுந்தன. அவர்கள் சாபம் பாவம் ரெண்டும் வேறற்று விழுந்தன. இருவரும் பண்டை வடிவம் பெற்று கமலக்கண்ணனை கைதொழுது துதி செய்து தங்கள் உலகம் பெற்றார். அந்த வரலாறு. மடுவில் ஆனைதான் மூலம் என ஓடி வரும் முராரி. திருமால் கஜேந்திரன் யானைக்கு அருள் புரிந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். மதசிகரி கதறி முது முதலை கவர்த்தர நெடிய மடு நெடிவில் வெறிவி ஒரு விசை ஆதி மூலமென வருகருணை வரதன்பர். மாதாவின் வச்சனமோ மராகேசன் மருகன். சீதையை திருமணம் புரிந்த பின்னர் அயோத்திக்கு வந்து ராமபிரானுக்கு மகுடம் சுட்டி அரசபாரத்தை அளித்து தான் தவம் புரிய போவதாக தயரதன் முடிவு செய்து மகுடம் சுட்டுவதற்குரிய நாடு குறிக்கப்பட்டது. மந்தரின் போதனையால் மனம் மாறிய கைகேயியின் சூழ்ச்சியால் தசரதனிடம் தனது மகன் பரதன் அரசாள வேணும்னு ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் புரிய வேண்டும்னு பெற்ற வரத்தின் காரணமாக ராமன் மனம் முடி தரிப்பு தவிர்க்கப்பட்டு கைகேயின் வரத்தை தவறாமல் ராமன் காட்டுக்கு போனான். ராமனை பொறுத்தவரை அவனுக்கு தாய் தந்தை சகோதரன் என்ற பாகுபாடு உண்டு.
இரு முது குரவர் எனப்படும் தாய் தந்தை இருவரும் என்ன ஏவினாலும் ஏனென்று கேளாமல் உடனே கீழ்ப்படிய வேண்டும் கொள்கையுடையவன். அதனால் கையை அரசன் உன்னை காட்டுக்கு செல்ல ஆணையிட்டுள்ளான்னு சொன்ன உடனே மறுவார்த்தை பேசாம எந்தையே ஏவ நீரே ஒரு செய்ய ஏவது உண்டேல் உயர்ந்தனன் அடியன் மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறுப்பேனோன்னு பின்னவள் பெற்ற செல்வம் அடியனன் பெற்றதன்றோன்னு கூறி விடையும் கொண்டேன் மின் அவரி காணும் என்றே மேவினன்னு மணிமுடி துறந்து நாட்டை விட்டு காட்டுக்கு போனேன். அந்த வரலாறு சொல். கேசன்னா அழகிய திருமுடி உடையவன்னு பொருள். கேசி அப்படிங்கிற அசுரனை கொண்டால கேசவன்னு திருமாலுக்கு பேர் உண்டு. கருதார் வெம்கனலில் மூழ்கவே நாடி புதல்வர். இது நம்ம படிச்சிருக்கோம் திரிபுரம் எடுத்த வரலாறு. மாலாய வாழியை தொடுத்த அரக்கடி ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரேத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தரும்பார் ஆனா திருப்புகழ். இப்படி பல அற்புதங்கள். இந்த கருத்துக்கு நிறைய சுந்தரர் அப்பரோட பாட்டெலாம் இருக்கு. என்ன இந்த பாடல் அற்புதமான பாடலை கருத்துனா, முருகா தேவருடைய திருவடி பாடி உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவர் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.